திருவண்ணாமலை மாநகராட்சி பகுதியில் தவெக சார்பில் வீடு வீடாக மூன்று ஆயிரம் குடும்பங்களுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசு பொருட்கள் மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் வழங்கினார். திருவண்ணாமலை மாநகராட்சி பகுதியில் தவெக சார்பில் வீடு வீடாக மூன்று ஆயிரம் குடும்பங்களுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசு பொருட்களை மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் வழங்கினார். திருவண்ணாமலை மாநகராட்சி பகுதிக்குட்பட்ட முப்பத்திரண்டாவது வார்டில் தவெக சார்பில் வட்ட செயலாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டின் பேரில் வீடு வீடாக மூன்று ஆயிரம் குடும்பங்களுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசு பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மூன்று ஆயிரம் குடும்பங்களுக்கு கரும்பு, வெல்லம், பச்சரிசி, நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பு பரிசு பொருட்களை வழங்கியதோடு நாட்காட்டியினையும் வழங்கினார்.
பஸ் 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 இரு, அப்புறம் எடுத்துக்கலாம். இரு இரு அண்ணா, ஒரே நிமிஷம். அப்படியே அப்படியே.
தளபதி எனக்காக ஓட்டு போடுங்க. உங்க ஓட்டு இல்லாம உங்க தாய்மார்கள் ஓட்டுகளும் வாங்கி கொடுங்க.
தலைவா கொஞ்சம் சைடு பஸ். பார்த்து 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 பார்த்து. ஓகே. நான் எப்படி?